வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை நம்ம தொடர்ந்து பதிவிட்டுன்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கார்களுக்கு தேவையான வைப்பர்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். ரூ. 18,200 வரைக்கும் சம்பளம் இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவ தொடர்ந்து பாருங்க. இதுவரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறக்காம ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர பொறுத்தவரைக்கும் ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ பொறுத்தவரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் 2 பேருமே இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 30 வயது வரை உடைய ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கு ரூ. 18,200 நமக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்கள்ல 2 முறை நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, தங்குவதற்கான இடத்துக்கு இவங்க சப்போர்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க. அதற்கான ரெண்ட் பார்த்தீங்கன்னா, ரூ. 1,500 இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா, மேல் கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் தான் அப்படின்றத தெளிவாக குடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்ட பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். டியூட்டி ஹவர்ஸ பொறுத்தவரைக்கும் 12 மணி நேரம் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். வாரத்தில 6 நாட்கள் மட்டுமே வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. வேலையிடம் எங்க இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில ambattur பகுதியில தான் உங்களுக்கு வேலையிடமாக இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இதற்கான முழு விவரத்த நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இவர்களுடைய தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க குடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும் பட்சத்தில இந்த வேலைவாய்ப்ப நீங்க பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவல உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.